Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கருவேப்பிலையில் ஒரு சூப்பரான சுவையான சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூட மட்டும் இல்லாமல் தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. வாரம் ஆனாலும் கெடாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
கருவேப்பிலை ஊறுகாய் செய்யறதுக்காக நினைக்க ஒரு கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. இது நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக நான் எடுத்திருக்க கருவேப்பிலைக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி புளி எடுத்துக்கலாம். பெரிய எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்திருக்கீங்க. நான் ஒரு கப் கருவேப்பிலை அந்த கப்பில் நல்லா அழுத்தி எடுத்திருந்தேன். அதுக்கு தகுந்த அளவுக்கு ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இது நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அந்த கொதிக்கிற தண்ணி சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்கிற அளவு எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்க அந்த ஒரு கப் கருவேப்பிலைக்காக தான். நீங்கள் கூடுதலாக எடுக்கும்போது மற்ற பொருள் எல்லாமே கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இந்த புளி ஒரு 15 நிமிஷம் ஊறட்டுங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வரணுங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்ல நிறம் மாறி நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா இந்த எண்ணெயில் இந்த கருவேப்பிலை வதக்கி எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்தோம்னா இந்த கருவேப்பிலை நான் காமிச்சிருக்க மாதிரி நல்ல மாதிரி நிறம் மாறி நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வந்திருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வந்திருக்குன்னு காமிக்கிறேன். கருவேப்பிலை எடுத்து நீங்கள் இப்படி கையில் அழுத்தும் போது நல்லா உடஞ்சி இந்த மாதிரி பொடி பொடியாக போகணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ இந்த ஊறுகாயை நம்ம மாத கணக்கில் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. கெட்டும் போகாது, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கருவேப்பிலையை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக கருவேப்பிலை வதக்குன அதே பேனில் நான் ஊற வச்சுருந்த புளி அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துருக்கேங்க. இந்த புளி வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கிட்ட ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சுக்கிட்டு இந்த புளியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இந்த புளி இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும். இடையில அந்த மாதிரி அழுத்தி அழுத்தி விட்டு நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா இஞ்சி இந்த மாதிரி கெட்டியாக புளித்தொக்கு நமக்கு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் சூடானதுக்கப்புறமா அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கூட அரை ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே ஒரு கருவேப்பிலைக்கு தாங்க. கூடுதலாக எடுக்கும்போது நீங்கள் இந்த பொருள் எல்லாமே கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா செவக்க வறுப்பட்டு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவக்க வறுந்து வறுப்பட்ட மணம் வருது. இப்போ இதை ஆற வச்சு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து ஆற வச்சுருந்த வரமல்லி, கடுகு, வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கணும். அடுத்ததாக இன்னொரு மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு வறுத்து வச்சுருந்த கருவேப்பிலையை இந்த மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இது கூடவே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த புளியும் சேர்த்துக்கலாங்க. புளி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டு அந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்த வெந்தயம், சீரகம், கடுகு பொடியை இது கூட சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்க்குறேங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி இது கூட ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போது மாதக்கணக்கில் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, கெட்டு போகாது, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சும் அதில் ஒரு 10 பல்லு பூண்டு 1க்கு 2 தட்டி வச்சுருக்கேங்க, அது சேர்த்துக்கலாம். தோலோடு அப்படியே 1க்கு 2 தட்டி சேர்த்துருக்கேங்க. பூண்டு நல்லா செவக்க வதங்கணுங்க. பூண்டு நல்லா வதங்கும் போதே இது கூட 2 வரமிளகாய் 1க்கு 2 கிள்ளி வச்சிருக்கேன், அது சேர்த்துக்கிறேங்க. கூடவே ஒரு 10 கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பூண்டு நல்லா செவந்து வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ காமிச்சிருக்கேன், பூண்டு நல்லா சீ வந்திருக்கு. அடுத்ததாக இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த கருவேப்பிலை விழுத சேர்த்துக்கலாங்க. தண்ணி அளவாக சேர்த்து அரைக்கணுங்க, ரொம்ப சட்னி பதத்துக்கு இருக்கக்கூடாது. நான் காமிச்சிருக்க மாதிரி கெட்டியாக தான் அரைச்சி எடுக்கணும். சேர்த்து இது நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இது எண்ணெயில் வதங்கும் போது இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். இதுவும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக வெளியே பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட வதக்கி எடுத்தீங்கன்னா போதுங்க. எண்ணெய் லைட்டாக சைடில் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சதையும் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான கருவேப்பிலை ஊறுகாய் ரெடி. இது ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா மாதத்துக்கும் சைடிஷ் பிரச்சனையே இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் எங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.